தற்போதைய தமிழக வேளாண்மை மற்றும் விவசாயிகள் துறை அமைச்சரான எம் ஆர் கே பன்னீர்செல்வம் குறிஞ்சம்பாடி சட்டமன்ற தொகுதியில் ஐந்து முறை வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராக இருந்துள்ளார். இவர் மூன்றாவது முறையாக தமிழக அமைச்சராக பதவி வகித்து வருகிறார். தற்போதைய கடலூர் கிழக்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மாவட்ட செயலராக செயல்பட்டு வருகிறார். இவரின் மகனான எம்ஆர்கே பி கதிரவன் அதே கடலூர் கிழக்கு மாவட்ட திமுக மாவட்ட பொருளாளராக பதவி வகித்து வருகிறார். தந்தை மாவட்ட செயலாளராக, மகன் மாவட்ட பொருளாளராக இந்த அவலம் திமுகவில் மட்டுமே நிலவுகிறது.
தற்பொழுதைய தமிழகத்தின் கைத்தறி மற்றும் ஜவுளித்துறை அமைச்சரான ராணிப்பேட்டையார் என திமுகவினரால் அழைக்கப்படும் ராணிப்பேட்டை காந்தி நாலு முறை ராணிப்பேட்டை எம்எல்ஏ ஆகவும் சுமார் இருபது ஆண்டுகள் ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்ட திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மாவட்ட செயலராக பதவி வகித்துள்ளார். தற்போது ராணிப்பேட்டை மாவட்டத்தின் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மாவட்ட செயலராக பதவி வகித்து வருகிறார். இவருடைய மூத்த மகனான வினோத் காந்தி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சுற்றுச்சூழல் அணியின் மாநில துணைச் செயலாளர் பதவி வகித்து வருகிறார். அது மட்டுமல்லாமல் ராணிப்பேட்டை மாவட்டம் திமுகவில் மாவட்ட செயலாளரின் மகன் என்ற ஒரே காரணத்தினால் இவருக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டு வருகிறது.
ஊழல் வழக்கில் அமைச்சர் பதவியை இழந்த தற்போதைய திமுகவின் கழக துணை பொதுச் செயலாளரான கா. பொன்முடி முன்னதாக நாலு முறை அமைச்சராகவும் ஆறு முறை தமிழக சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்துள்ளார். திமுகவின் பல பதவிகளை வகித்த இவர் இவரின் மூத்த மகனான கௌதம் சிகாமணி தற்போதைய கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற எம்பி, திமுகவின் விளையாட்டு மேம்பாட்டு அணியின் துணைச் செயலாளராகவும் பதவி வகிக்கிறார். திமுகவின் தற்போதைய துணை பொதுச் செயலாளர் மற்றும் தமிழக கூட்டுறவு துறை அமைச்சரான ஐ. பெரியசாமி இவர் சுமார் எட்டு முறை ஆத்தூர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு ஆறு முறை வெற்றி கண்டுள்ளார். மூணாவது முறையாக அமைச்சர் பதவி வகித்து வருகிறார். இவரின் மகன் I. P. Senthilkumar மூன்று முறை பழனி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு இரண்டு முறை வெற்றி கண்டுள்ளார். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட செயலராக பதவி வகிக்கிறார்.